வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neela Vana Payanam channel வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு Pongal celebration தான் பார்க்க போகிறோம். பொங்கல் நாள் முதல் நாள் காப்பு கட்டல ஆரம்பித்து அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் ஜாமான்கள்லாம் தயாராகிருச்சு. தேங்காய், பழம், கரும்பு, மஞ்சக்கொத்து எல்லாம் ரெடியாக இருக்குதுங்க. மாதம் ஃபுல்லாக மார்கழி மாதம் முழுவதும் நம்ம வாசலில் கோலம் போட்டு அது மேலே வைக்கிற பிள்ளையாரை காய வச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிடும்போது அந்த பிள்ளையாரை எடுத்து வச்சுருவாங்க. நான் ரெண்டு பொங்கல் வச்சேன். வீட்டுக்குள்ளேயே ரெண்டு காசி பானையிலுமே பொங்கல் வச்சுட்டேங்க. அதாவது வெண்பொங்கல் ஒன்று, சர்க்கரை பொங்கல் ஒன்று. சாமியை நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வச்சிடலாம், இல்லை நல்ல நேரம் பார்த்து வைக்கலாம். நான் முன்னாடியே வச்சுட்டேங்க. பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வந்து கம்மியாகவும் சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் வந்து நிறையா வச்சு இந்த தடவை வந்து சர்க்கரை பொங்கல் ரொம்ப நல்லா வளர்ந்து வந்த மாதிரி நிறையவே பானை நிறைய சர்க்கரை பொங்கல் வந்துருச்சுங்க. இந்த பொங்கலை எடுத்து நம்ம வெளியில் வாசலில் சூரியனுக்கு ஏற்றாப்புல அப்படியே படப்பு போட்டுங்க. கரும்பு, தேங்காய் பழம் ரெண்டு படப்பு போட்டு எல்லாம் எடுத்து வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டு நான் Pongal celebration முடிச்சுட்டேன். பிள்ளையார் கிடைக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.